இது வரவேற்கணும். என்ன வந்துடுவீங்க, தினம் வளர்ச்சி. அதான் எல்லா கைதட்டுங்கோ. நீங்கள் உங்கள் கையினால சிங்க மாதிரி வஜ்ராசனம்னு முழங்கால போட்டு உட்காந்து நீங்கள் இப்படி வாங்க. சதமா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அழகா ஃபோனில் படம் எடுத்து வைங்க. அவங்க ஆத்திர ஒரு திஷ்டி சுத்தி போடுங்க. அந்த இன்னொரு அக்கா பாத்தியோ, நானே அக்கா ஐயர் தம்பி
நில்லு பாப்பா, ஒரு நிமிஷம் நில்லு.
முழங்கால் போட்டு உட்காந்து இதில் போடணும். எல்லாத்துக்குமே ஏன் தெரியுமா? இப்போ மகாலட்சுமி ஹோமம், உங்கள் ஹோமம், இந்த தெய்வம் செய்கிற ஹோமம். இங்கே வாங்க.
முழங்கால் போடு, முழங்கால் போடு.
அதான் தெரியும் அக்கா, தெரியுமா? ஐயருக்கே அக்கா
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
கண்ணு தான் தெரிஞ்சுட்டுங்க. முழங்கால் வேசி.
சுதே
ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி.
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே த்ர்யம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி.
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே த்ர்யம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி.
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே த்ர்யம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி.
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஓம் ஸ்ரீ பரமாத்மனே விஷ்ணுபத்னி ஐஸ்வர்யவாரிணி ஸ்ரீ மகாலட்சுமியை தம் நமாம.
ஐஸ்வர்யவரண்யே ஸ்ரீ மகாலட்சுமி தேவி தம் நமாம.
போதுங்கக்கா, நீங்க நெத்தியில ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. இல்லை உங்க முசிரப்பா உங்க பெத்திக்கு பொட்டு வச்சு எல்லாருக்கும் வச்சு விட்டுருங்க உங்க கையினால. என்ன எல்லாருக்கும் வச்சு
வாங்க, எந்திரிச்சு வாங்க. தாத்தா கைங்க.
தாத்தா அப்பா
ஓம் ஸ்ரீ
அப்போ பெத்திக்கு போட்டு
உங்க பெத்தி பார்த்து
சன்னோ பவந்து.
வா. நைனா போட்டு நைனா வைங்க.
தெலுங்குல మాట్లాడాలి. ఏమి పూజలా நடத்தி கலந்து கும்பிடும் போது இங்க
மாமா தாத்தா கை இங்க வாடா. இங்க இங்க வா.
அந்த கன்னியாகுமரி
மனமாட்டம் கொண்டாடாதப்பா.
குழந்தை இல்லாதவங்களுக்கு కావాలి
கேக்குது.
இங்கே வைய, நயனாக்கு வை.
அக்கா
தாத்தாக்கு வை, தாத்தாக்கு.
எல்லாரும்
அப்பா அப்பா அப்பாடா
ஆ அண்ணன் தம்பி நல்லா இருக்கும்.
இந்த அப்பா வை.
சின்ன நைனா ரெண்டு அடுத்து ஈஸ்வரன் சொல்லுவோமா?
இங்கடா இங்கடா. ரெண்டு.
ஹரிஹி ஓம் அக்னியை நமः. பவித்ரே நாமி தட்சிணோரிஹி உத்தரோரிஹி பவித்ரே நாமி. அடுத்து பார்வதி பரமேஸ்வரனை கூப்பிடுவோம். பிரம்மா விஷ்ணு மகாலட்சுமி நாராயண கூப்பிட்டாச்சு. அடுத்து சிவபெருமானை கூப்பிடுவோம். எல்லாரும் சொல்லுங்க, நம பார்வதி பரமே
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் போற்றி.
இறைவா சிவ சிதம்பரம் திருச்சிதம்பரம் சிவாய நமோ சிவாய நமः.
சிவாய நமः.
பக்தர்களே, தட்சன் ஒரு பெரிய யாகம் செய்கிறார். யாகத்தின் அபிபாகத்தை சிவபெருமானுக்கு கொடுத்து தகர்க்கிறார். ஏனென்றால் தட்சனோட மகனா இந்த தாட்சாயினி சத்தி சத்தி தேவி இருக்காரே பார்வதி உமாதேவி தட்சனோட மகன், அதை கவர்ந்து கொண்டு போகிறார். சிவபெருமானுக்கோ ரௌத்ரோ இத்தியாதி ருத்ரஹா, நான் கோபமாக இருக்கும்போது ருத்ரனாக இருக்கிறேன்னு அவருக்கு கோபம் வருகிறது. தட்சனை அழிக்கிறார், தட்சனையை அழிக்கிறார். அவன் பிரம்மதேவனோட பிள்ளை, அவன் அழிக்கல, அவனோட அகந்தையை அழிக்கிறார். வீரபத்திரனை அனுப்பி அவன் சங்காரம் பண்ணுகிறார். தட்சனோ ஆறு உருவம் எடுத்து வேதமந்திரத்தின் தைத்திரியோபனிஷத்தின் ஐந்தாவது அத்தியாயம் ஸ்ரீ ருத்ரம் ருத்ரம் நமகம் நச்சமே பிரயட்சமே காயட்சமே தேவேனே இந்த மந்திரம் ஒரு அப்படி சொல்வார். ருத்ரம் சொல்கிறார். வேதமந்திரத்தின் ஹிருதயஸ்தானம் இந்த ருத்ரம். ருத்ரம் எங்கெல்லாம் சொல்லுகிறதோ அங்கு குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நிற்கும். சாஸ்திர வேதமந்திரம் சொல்கிறது. யஜுர்வேதம் தைத்திரோபனிஷத்தின் ஐந்தாவது அத்தியாயம் ஸ்ரீ ருத்ரம். ருத்ரம் சொல்லுகிற இடத்தெல்லாம் குலதெய்வங்கள்லாம் வந்திருக்கும். அதே கார்த்தீசன் தேதி இருக்கு, தாரின் தேதி இருக்கு. தண்ணி எதனால் வருகிறது? சந்திரமா மனசோ ஜாதா சந்திரனே
சிவபிரசாதத்யார்த்தே
விநியோகா. நீங்களும் சொல்லுங்க. அதே மாதிரி எல்லாமே நிமிர்ந்து உட்கார்ந்து உடனே அங்கன்யாசம் பண்ணிக்கோ. கண்ணு பார்வை எல்லாருக்கும் பார்வதி பரமேஸ்வரன் உள்ள வரணும். ஓம் அக்னிஹோத்ராத்மனே அங்குஷ்டாभ्यो நமः, தத்வபூர்ணமாதாத்மனே தர்ஜனேभ्यो நமः, ஓம் சாதுர்மாசாத்மனே மத்தியமாभ्यो நமः, ஓம் நிருடபகவந்தாத்மனே அநாமிகாभ्यो நமः, ஓம் ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டகாभ्यो நமः, ஓம் சர்வகிருத்தாத்மனே கரதரகரஷ்டாभ्यो நமः, ஓம் அக்னிஹோத்ராத்மனே ஹிருதயாய நமः, ஓம் தத்தபூதமாத்மாத்மனே சிரசே ஸ்வாகா, ஓம் சாதுர்மாசாத்மனே சிகாயே ஷட், ஓம் நிருடபதவந்தாத்மனே கவச்சாயகம், ஓம் ஜோதிஷ்டோமாத்மனே நேத்திரத்ரியாய ஷட், ஓம் சர்வகிருத்தாத்மனே அஸ்திராய பட், பூர்வவத்வாகக ஓம் மிதிகி திக்பந்தக அங்கன்யாசகரன்யாசக பிரகீர்த்திதக தியானம். இரண்டு கண்களுக்கு மத்தியில் ஜோதியின் வடிவாக கிளரொளி சோதியின் வடிவம் தெய்வம் நேராக திருமனையில் நேர ஜோதியின் வடிவமாக தெரியணும். அதுதான் சாஸ்திரம். நீங்க வரும்போது இந்த கோயிலை பார்க்குறீங்க, எல்லா ரிஷிகளும் வச்சிருக்காங்க. ரிஷியும் ரிஷி பத்தினியும் தான் இருக்காங்க. ரிஷிக்கு ஜாதி கிடையாது, இது கிடையாது. ஆனா குடும்பஸ்தனா இருக்கிற ரிஷி வைராகியத்தினால் ரிஷி ஆகிறார். அந்த எல்லா தெய்வங்கள் பாருங்க, ஒவ்வொரு ரிஷியும் ரிஷி பத்தினியாக தான் அந்த கோயிலுக்குள்ள வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மனுஷனும் ரிஷி வாழ்க்கை தான். அதனாலதான் வாழ்க்கை என்பது தியாகம். தியாகேன யஜ்ஞம் அமர் தத்துவமான சின்ன தியாகம். அம்மா ஒரு நேரம் சமாளப்பட்டு தாம் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைக்கு கொடுக்கும்போது அந்த தியாகம் தெய்வீகம் உறுதிப்படுகிறது. வாழ்க்கை என்பது தியாகமாக இருக்கணும். அதுதான் அந்த ரிஷி வாழ்க்கை. அந்த முத்தி முத்திய நிலையத்தில் பாருங்க, எல்லா ரிஷிகளும் இந்த ஊர் செஞ்ச பாக்கியம் இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. அந்த ஊர் இந்த புண்ணியம் செஞ்சிருக்கு. அதனால ரிஷியை ஒவ்வொருத்தரும் ரிஷி தான். இல்லறம் அல்லது நல்லறம் என்று இந்த மாதிரி குலதெய்வங்களை குழந்தைகள் தெய்வமாக வச்சு கும்பிடுற பாரம்பரியம் நாகரிகமான பாரம்பரியம் இதில் பிறந்திருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நெருப்படமோட உத்தமிகளை தெய்வமாக கும்பிடுவதற்கான பாக்கியத்தை செஞ்சது. அந்த கோயிலில் ஒரு கருப்பசாமி கூட இல்லை, இது இல்லை. ஏன்னா நம்ம கலாச்சாரத்தை சேர்ந்தவர் நமக்கு அது இல்லை. இந்த நல்ல கலாச்சாரம் வரட்டும் வேண்டிக்கிறோம். ஓம் நிதனபதயே நமஹ.
நிதனபதாந்திகாய நமः.
ஓம் ஊர்த்வாய நமः.
ऊर्ध्वलिङ्गाय नमः.
ஓம்
जीवायुष्य मे दीर्घायुत्वं च मे नमित्रं च मे भयं च मे सुखं च मे शयनं च मे साक्षात् च मे सुदिनं च मे.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ॐ शान्ति शान्ति शान्ति.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः.
भवे भवे नादि भवे भवोद्भवाय नमः.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ சிரேஷ்டாய நமோ ருத்ராய நமோ
श्रेष्ठाय नमो रुद्राय नमो कालाय नमो कलविकरणाय नमो बलाय नमो बलविकरणाय नमो सर्वभूतगमनाय
பலப்பிரமதனாய சர்வபூதகமனாய மனோன்மனாய நமः. அகோரேभ्यः சகோரேभ्यो
घोर घोरधरेभ्यो सर्वेभ्यो सर्व सर्वधरेभ्यो
நமஸ்தே அஸ்து ருத்ரரூப்யः. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி
तन्नो शिव प्रचोदयात् स्वाहा.
ஈசானம் சர்வவித்யானாம்
ईश्वर सर्वभूतानां ब्रह्माधिपति
பிரம்மாதிபதி பிரம்மகணாதிபதி பிரம்மா வித்வ சதா சிவோ நம நமோ ஹிரண்யபாகவே ஹிரண்யலிங்காய அம்பிகாபதயா
शिव शिवों ॐ शिवपदये पशुपदये उमापदये नमो नमः.
திரியம்ப.
शास्ता परिवाराय धीमहि तन्नो कर्पणस्वामी प्रचोदयात् स्वाहा.
ஒரு ரிக்கு ஒரு ரிக்கு சொல்லுங்க.
ॐ अलिदाङ्गराय विद्महे महाशास्ता परिवाराय धीमहि तन्नो कर्पणस्वामी प्रचोदयात् स्वाहा. ॐ भूधर सदानन्द सर्वभूतदयाहर रक्ष रक्ष महाबाहु शास्त्रे तुभ्यं नमो नमः. ॐ श्रीक्षेत्रपालाय श्री महाकर्पणस्वाम्यै तन्नमामः.
ஓம் காயத்ரி மட்டும் சொல்லுங்க.
ॐ अलिदाङ्गराय विद्महे महाशास्ता परिवाराय धीमहि तन्नो कर्पणस्वामी प्रचोदयात् स्वाहा.
சுவாமி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ॐ अलिदाङ्गराय विद्महे महाशास्ता परिवाराय धीमहि तन्नो कर्पणस्वामी प्रचोदयात् स्वाहा.
இல்ல சார் சொல்லிடுவோம் சொல்லுங்க. சின்ன கருத்து சார் சொல்லுங்க.
ॐ अलिदाङ्गराय विद्महे महाशास्ता परिवाराय धीमहि तन्नो चिन्नकर्पणस्वामी प्रचोदयात् स्वाहा. ॐ अलिदाङ्गराय विद्महे महाशास्ता परिवाराय धीमहि तन्नो चिन्नकर्पणस्वामी प्रचोदयात् स्वाहा.
ஸ்வாஹா. ஓம் ஓம் ஸ்ரீ உக்ரரூபணே ஸ்ரீ க்ஷேத்திரபாலக கர்ம சின்ன கற்பன சுவாமினே ஈதம் நமாம.
स्वामी तन्नमाम.
என்கிட்ட அடுத்து துர்கா தேவி துர்கா சித்தம் மட்டும் மீனாட்சி பஞ்சரத்னத்தை சொல்லுங்க. ஸ்ரீ வித்யாம்
शिववामभागनिलयां
ஹ்ரீம்கார மந்திரோஜ்வலா
श्रीचक्राङ्गीतबिन्दु मत्स्यवसतीं श्रीमच्छण्मुखविघ्नराजजननी श्रीमच्छबानायकीं
மீனாட்சம் பிரணோமின்
सदगमगं कारुण्यवारानिधिं
நானாயோகி முனீந்திரரசிகா நானார்த்த சித்திப்பிரதா நானா புஷ்ப சமார்ச்சிதா ஹரிகர நாராயண வீணா வேணுமிருதங்கவாதரசிகாம் நானாவிதாலம்பராம் மீனாட்சி பிரணந்தோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராநிதிம் த்வாம் அக்னிவர்ணாம் கோசாயந்தேः வைரோச்சனீ கர்மபலக்ஷயுக்தாம் துர்கா தேவீகம் சரணோ சரமணம் பிரபந்தே.
வேணுமృదంగ கந்தர்வகம் காருண்யவாராணிதீம் வைரோச்சனீம் கர்மபயயுக்தாம் துர்கா தேவீம் சரணமஹம் பிரபத்யம்.
ஓம் காத்யாயனீய வித்மகே கன்யகுமாரி தீமகி துர்கா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சரஸ்வதி நமः. தன்னோ துர்கி
ஓம் ஓம் ஸ்ரீ கணாம்பிகாயை ஸ்ரீ துர்கா கன்னிகாயை இதம் நமம. ஓம் காத்யாயனீய வித்மகே கன்யகுமாரி தீமகி
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் காத்யாயனீய வித்மகே கன்யகுமாரி தீமகி
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் காத்யாயனீய வித்மகே கன்யகுமாரி தீமகி துர்கா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ துர்கா கன்னிகாயை தேவியை இதம் நமம.
இதம் நமः.
ஓம் ஸ்ரீ ராமம்மா கன்னிகாயை இதம் நமம. ஓம் ஸ்ரீ லட்சுமி அம்மா கன்னிகாயை இதம் நமம.
ஓம் ஸ்ரீ லட்சுமி அம்மா கன்னிகாயை இதம் நமः.
ஓம் ஸ்ரீ ஆவாகனாதி சமஸ்த சுகாசினி தேவியை இதம் நமம.
ஓம் ஸ்ரீ நாக பரமேஸ்வரியை இதம் நமः.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சாந்தி சாந்தி.
அடுத்து இந்த கோமம் பூர்ணாகுதி நிலை. முதலாவது பூஜை முடியும். பிறகு பன்னெண்டு மணிக்கு இன்னொரு வட்டம் ஆரம்பிச்சிருவோம். பூர்ணாகுதி ஐயா துண்டை இப்படி போட்டுக்கணும். புதுமா துண்டை போட்டுக்கோங்க. யாராவது அக்கா தங்கச்சி மக வேண்டியவங்க அவர் துண்டையே உங்க அம்மா முந்தானி முடிஞ்சு விடணும். ஒரு பழங்கள் தட்டு எடுத்துருங்க. இவரே பூத்துருவாங்க. ஆ துண்டை இப்படி போட்டுக்கோங்க. துண்டையும் உங்க முந்தானியும் அவனா அதே தான் அதே தான். மங்களகரமான காரியம். பேர் சுற்றி வரணும். வாழ்நாளில் இதே மாதிரி எண்பது வயசு வரைக்கும் மங்களகரமாக வாழணும்னு பேர்.
சாமி, சின்ன கருப்பன் சாமி மட்டும் கண்ணாடியில் எடுத்துக்கோங்க. அம்மா அம்பாளா அதில் எடுத்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
சின்ன கருப்பு சாமி கண்ணாடியில் எடுத்துக்கிறீங்க.
இல்லைங்க, மூலவர்களே ஆவாகனம் பண்ணிடலாம். மூலஸ்தானத்துக்கு இதெல்லாம் நிற்பணம் உத்தமி. மூல இப்போ திருமங்கலத்தில் ஒரே ஒரு பெருமாள் தான் தெரியும்.
சரி
எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்லாம் பெருமாளுக்குள்ளேயே அடங்கிடும்.
சரி, எல்லாமே அதில் இருக்கு.
அதான் தான் மூலஸ்தானம்.
ஆ சரி
ஆ, அதனால இந்த அத்திக்கட்டு. அவருக்கு எந்த பெரிய வேலையும் இல்லைங்க. அவர்கிட்ட என்ன வேலை செய்ய போகிறாங்களா இல்லையா?
இல்லை, அதுக்கு எந்திர ஸ்தாபனம்
எத்தனை முந்தைய வச்சிருக்காங்க நாங்க.
முன்னாடி வச்சிருக்காங்க, வைக்கும்போது வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அதனால் அஷ்டபந்தன மருந்து மட்டும் சாப்பிடுவோம்.
ஆமாம், நம்ம எந்திர ஸ்தாபனம் வேணாம் இல்லைங்க.
அதனால் அவருக்கு வேற வேலை இல்லையே, வேண்டியதில்லை. இந்த ரெண்டு மூல பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மணிமகிஷः கோ பிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தக சுகினோ பவந்து.
சரி.
நில்லுங்க, ஒரு சுத்து போதும். காயேனஹ வாச்சக மனசக இந்திரியார்ச்சக புத்திர் சுபோவ சகலம் பரஸ்மை நாராயண. ஏதாவது ஒரு பழம் மட்டும் போட்டுங்க. இருக்கிறது கஷ்டம், சமையல்கள் கம்மியா இருக்கு. ஓம் அவங்க அம்மா பூர்ணமுச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. சர்வேஷாம் சுஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் மங்களம் சர்வேஷாம் மங்களம் பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது. ஓம் சர்வே பவந்து சர்வே பவந்து
சர்வே இதுல வைங்க.
சர்வே பவந்து நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மாம் ரக்ஷந்து ஸ்வஸ்தி பிரஜாக பரிபாலயந்தாம் न्यायेन மார்கேண மணி மகிஷः.
சர்வே பத்ராணி பஷ்யந்து மாம் ரக்ஷந்த ஸ்வஸ்தி பிரஜாः பரிபாலயந்தாம் நியாயேன
ஓம் பிராமணஸ்ய சுகமஸ்து நித்யம் லோகா சமஸ்தः சுகினோ பவந்து. காயேன வாசக மனசः இந்திரியாணிச்ச புத்தி சகலம் பரஸ்மை நாராயணः இதி சமர்ப்பயாமி.
மனசः புத்திர்யசோ நாராயணः ஓம் நமோ நாராயணः இதி சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி. அந்த சைடுல போடுங்க.
நாராயணः இதி சமர்ப்பயாமி.
போதும் போதும் போதும்.
நாராயணः இதி சமர்ப்பயாமி. சில்லறை காசு இருக்கா?
எல்லாத்தையும் அந்த பசுமாவை கையிலே வாங்கி வாங்கி சமர்ப்பயாமி. ஒவ்வொருத்தருக்கும் கையிலே வாங்கி கொடுத்துருவோம். எங்க இதை கொடு பாப்பா, எல்லாம் தந்தனை தான் கொடுத்துருக்கோம். தந்தனை கொடுத்துருக்கோம், வாங்கி வாங்கி கொடுங்க.
ஓம்
கொஞ்ச நேரம் இந்த பூ வரும்போதும் கொஞ்சம் வாங்கி போடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு போட்டு கொடுத்துருவோம்.
பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய அந்த தொன்னையிலே வச்சுக்கோ.
அதிலே காமிச்சு கொடுங்க.
பூர்ணஸ்ய
ஒரு பொடி போடும் போது ரெண்டு பேர் இருந்து நீங்க அவர் கையில் அந்த அம்மா கையில் விட்டுட்டு அவர் போடணும்.
ஓம் காயேன வாசः
மனசः இந்திரியாஞ்சக புத்தி சகலம் பரஸ்மை நாராயணः இதி சமர்ப்பயாமி. ஓம் நமோ நாராயணः இதி சமர்ப்பயாமி. ஓம் நமோ நாராயணः இதி சமர்ப்பயாமி. ஓம் பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதயே பூர்ணமேவ வசிஷ்யதே. சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் மங்களம் பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது. ஒரு நிமிஷம் இங்க ரெண்டு பேர் தம்பதிகளாக இருந்தால் நின்னுங்கோ. கொடி கொடுத்து அவங்க போய் போடணும்.
சாமி ஆடல.
சர்வேஷாம் பூர்ணம். ஓம் சர்வே பவந்து சுகினः. அந்த பொடி பாக்கெட்டை வச்சு பரவாயில்லை.
சர்வே சந்து நிராமயः சர்வே பத்ராணி பஷ்யந்து
ஆ சரி
மாம் ரக்ஷந்து ஸ்வஸ்தி பிரஜாக பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மணி மகிஷः.
ஸ்வஸ்தி பிரஜாः பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷः.
கோ பிராமணஸ்ய சுகமஸ்து நித்யம் லோகா சமஸ்தக சுகினோ பவந்து.
பிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா
காயேனக வாசக மனசக இந்திரியாணி சக புத்திர் சுபவோ சகலம் பரஸ்மை.
வாசः மனசः புத்திர்யசோ தைரியம் நாராயணः சமர்ப்பயாமி.
தீபத்துக்கு யாராவது எண்ணெய் விட்டுருங்கோ. ஓம் நமோ நாராயணः இதி சமர்ப்பயாமி. ஓம் நமோ நாராயண சமர்ப்பயாமி.
ஓம் நமோ நாராயணः
ஓம் நமோ நாராயணः இதி சமர்ப்பயாமி. ஓம் பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதயே பூர்ணமேவாவசிஷ்யதே. சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷ ஒரு போட்டு முடிச்சோம்.
ஆ கையில் வந்து
ஒவ்வொருத்தர் அமரால் வாங்கி அவங்க ஆத்துக்கார கையில் இந்த பொரியை கொடுக்கணும். அவ வாங்கி உங்கள் ஆத்துக்கார கையில் பொறி கொஞ்சம் கொடுக்கும். நீங்கள் உங்கள் கையினால் போடணும். அச்சுதன் கைமேல் கை வைத்து பொறிமுகம் தத்த கணா கண்டனி ஏன்னா உலக லோகானி அன்னம் படைச்சதே ஆடவாள் தான் நினைவேத்தியது ஆடவாள்.
சுப்பு கொண்டா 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 நான்
போடுங்க. அப்படி அங்கிருந்து இப்படி சேர்த்துக்கணும். ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு குடும்பத்தரா
இல்ல இல்ல
பொறி
பொறி வைக்கப்பா.
ஆத்துக்கார கையில்
நான் போடணுமா?
எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம்.
சாமி சாமி
கொண்டா எது கொண்டாப்பா.
ஆமாம் ஆமாம், வரட்டும்.
பொரி வச்சு நம்ம இட்லி வச்சு நம்ம
அடுத்த வருஷம் அம்மி மிதிச்சு ஓமகுண்டத்தில் போடணும். அம்மி மிதிக்கும் போது அக்கா தங்கச்சிக்கு காலில் வெஞ்சு போடணும். அண்ணன்
நான்
ராஜா
செய்து போட்டுப்பா.
குன்றத்தூர்ல அப்படிதான் நடக்கும்.
ஆ குடிங்க.
பல வாரம் இது ஏற்படுத்தி இந்த தெய்வம் பூரா நாச்சிமார் தெய்வம் பூரா பாருங்க, ஆம்பளை சாமியே கிடையாது.
இந்தா
அதுலயும் மங்கம்மா
எங்கே?
கருணாகரம் கூட நம்ம ஜனங்க இருக்கு இந்த பாளையக்காரர்கள், நம்ம ஜனங்க பாளையக்காரர்கள் அத்தனை பேர் பழையர்கள்லாம் இருந்திருக்காங்க.
வாங்க வாங்க.
நாம தான் ராஜபாளையம் அஷ்டாபிட்டி திரு ராஜபாளையம் திரு பாளையம் போயிட்டு வந்தவர் திரு ரங்கபாளையம் பாளையம் வைத்து வாழ்ந்தவர். எல்லாம் போட்டாங்களா? அவர் அவர் கையில கொடுங்க. நீங்க சின்ன குழந்தை பொறி வேணும் போட வேண்டியது. பெரிய அவ வந்து கல்யாணம் பண்ண தான் போடுவாங்க. அவர் அவர் கையில் கொடுங்க, அம்மா தான் போடணும். எல்லாம் போட்டாச்சா? சின்ன குழந்தை போட வேண்டியது. எல்லாம் போட்டாங்களா? சரி, காலை எப்படி போட்டுக்கோ. அந்த சொல்லுங்க, பிரமநாடு புராணம் சரி, சந்திர சந்திரகுல கோத்திர விஷ்ணு கோத்திர இது தச தசர்வ கோத்திர தசர்வ கோத்திரானாம் சொல்லுங்க.
காதை மூடிக்கோ.
இந்த இந்த வம்சம் சூத்திரவார வம்சானாம் சொல்லுங்க. சக குடும்பானா சக குடும்பானாம் க்ஷேமஸ்ய தீர்க்க ஆயுசு அபிவிருத்தியர்த்தம் தீர்க்க சுமங்கலி அபிவிருத்தியர்த்தம் வம்ச அபிவிருத்தியர்த்தம் புத்திர பவித்ர அபிவிருத்தியர்த்தம் உத்தியோக பிராப்தியர்த்தம் வியாபார அனுகூல சித்தியர்த்தம் கோடி கோடி தன ஆகர்ஷண சித்தியர்த்தம் சகல சௌபாகிய சித்தியர்த்தம் ஓம் ஸ்ரீ குலதேவதா ஸ்ரீ ராமம்மா கன்யா ஸ்ரீ லட்சுமி அம்மா கன்யா வித்யக்கிரமண யதாசக்தி எங்கனால் முடிந்த அக்னிஹோத்திர அவமாசனம் அத்திய கரிஷை இந்த கோமத்தை முடிச்சுக்கிறோம்.
சக குடும்பானாம் க்ஷேமஸ்ய
அப்படி சொல்லி காதை வந்து இப்படி தொட்டு கும்பிட்டுக்கிறோம். அங்கிருந்து அவ்வளவுதான். ஆ முன்னாடி கிழக்கு வார்த்தை நில்லுங்க. ஆவேச வரத்த வரத்த ஆனந்தமா வரணும்.
இந்த மனையோட ஏற்றி காயேனக வாச்சக மனசக இந்திரியாணிச்சக புத்திர் சகலம் பரஸ்மை நாராயண நாராயண சொல்லுங்க. இந்த யாகத்தின் பூரா எம்பெருமா நாராயணன் தான். எந்த மதமா இருந்தாலும் நாராயணனுக்கு அர்ப்பணம் பண்ணுவோம். அதெல்லாம் ஸ்ரீமன் நாராயண நாராயண இது சம சமர்ப்பயாமி. முன்னாடி நின்றுக்க கிழக்கு வந்து ஒரு ஆர்த்தி தொடர்ந்து இந்த தட்டை கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருங்க. ஒரு வெத்தலை கிளி போடுங்க.